அனைவருக்கும் வணக்கம். நமது கிராமப்புறங்களில் நிறைய மூலிகைகள் பூண்டு செடிகளாகவும் களை செடிகளாகவும் நிறைய இருக்குது. அது அனைத்துமே மூலிகை குணம் கொண்டது. நம் வருகின்ற வீடியோக்களில் ஒரு ஒரு மூலிகை செடியும் கிராமப்புறங்களில் கிடைக்கின்ற அந்த மூலிகை செடிகளை ஒரு ஒரு செடியாக பார்க்க போகிறோம். இது வந்து தை வேலை, வேலைக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து தலைவலி இருக்கிறவங்க பருப்புடன் பருப்பு சாம்பாராக அதை கடைஞ்சி சாப்பிட்டு வந்தால் அவங்களுக்கு இந்த தலைவலியெல்லாம் குணமாகுதுன்னு சொல்லிட்டு நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இதுதான் அந்த தைவேலை செடி. இது பூக்கள் வெள்ளை நிறத்தில் பாருங்கள், வெள்ளை நிறத்தில் இருக்குது. இதனுடைய காய் வந்து நாய்க்கடுக்கு செடி அப்படின்னு சொல்லுவாங்க. அது இன்னொரு வாட்டி நான் வேற ஒரு வீடியோவில் போடுறேன். அதனுடைய காய் மாதிரி இருக்கும். இது வந்து முத்தி வந்தது பார்த்திங்கன்னா கடுகு மாதிரி இருக்கும் உள்ள. இதுதான் வந்து இந்த தைவேலை செடி. இது கிராமப்புறங்களில் தானாகவே நிறைய வளர்ந்துருக்கும். கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். இது வந்து இந்த தலைவலி சம்மந்தப்பட்ட ஒத்த தலைவலி, தலைபாரம் எல்லாமே போக்குதுன்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இது வந்து சித்த மருத்துவரின் அறிவுறுத்தலின்படி நீங்கள் சாப்பிடுங்க. இதுதான் தைவேலை மூலிகை செடி, கீரை செடி.